எந்த visa ல Canada க்கு வந்தாலுமே அநேகமான மக்கள் கேட்குற முதல் கேள்வி, Canada வில் asylum கிளைம் பண்ண முடியுமா? இப்படித்தான் ஒரு தமிழ் கப்பல் 2021ஆம் ஆண்டு visitor visa மூலமாக Canada க்கு வந்து asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. 3 வயது 5 வயது குழந்தை பிள்ளைகளை ஊரில் விட்டுட்டு.
Family applied for permanent residence this summer. Processing times posted online that left them stunned.
இவங்க உக்ரைன் போர்னால Canada க்கு வந்தவங்க வந்து பிஆருக்கு இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணும் பொழுது 2 வருடங்களாக இருந்த PR ப்ராசஸிங் டைம் இப்போ 10 வருடங்களாக அதிகரித்துள்ளது.
The wait time is now more than 10 years.
10 years. It's unbelievable.
2018ஆம் ஆண்டு asylum கிளைம் பண்ணி உள்ளார். 2025ஆம் ஆண்டு ஒரு சோஷியல் மீடியா ப்ரொஃபைல் பிக்சர்னால இவருடைய கேஸ் இன்றைக்கு ரிஜெக்ட். immigration கன்சல்டர் எல்லாருமே கேஸை வின் பண்ணலாம்னு சொல்லி மக்கள்கிட்ட 6000 10,000 டாலர் ரெண்டு காசை வாங்கி எடுக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு 100க்கு 95 வீதமான கேஸ் இவங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், ஃபேக் டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், இன்றைக்கு Canada வோட எக்கனாமி அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது temporary skill foreign worker program இனி தேவையில்லை.
Carney government to permanently scrap the temporary foreign worker program.
2015ஆம் ஆண்டு வெறும் 10,000 asylum கிளைம் தான் இருந்தது. 2025ஆம் ஆண்டு almost half a million asylum claim வந்து சேர்ந்துள்ளது.
Crystal clear to everyone everywhere, asylum is not a shortcut.
இன்றைக்கு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவருக்கான பிஆரின் ப்ராசஸிங் டைம் மினிமம் 10 வருடத்திலிருந்து 50 வருடம் வரை. இதே நீங்கள் ஒரு அக்ரிகல்ச்சர் ஒரு ஃபார்ம் ஒர்க்கராக Canada க்கு வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு 19 வருடங்கள் மட்டும் எடுக்கும். இதே நீங்கள் ஒரு கேர் கிவராக வருவீங்களா இருந்தால் ஒரு பக்கம் asylum கிளைம் அதிகரித்து கொண்டே போகின்றது. இன்னும் ஒரு பக்கம் 2 மில்லியனுக்கு மேற்பட்டோர் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதில் 1 மில்லியன் அப்ளிகேஷன் பேக்லாக்கில் உள்ளது. இந்த ஃபைல்ஸை இன்னுமே அவங்க ஓப்பன் பண்ணவே இல்லை. 2025ஆம் ஆண்டு பிஆருக்கான கேப்ஸ் 3,95,000. ஆனால் 2026 27களில் இன்றைக்கு Canada வோட எக்கானமியை வைத்து பார்க்கும் பொழுது Canada வை ரீபில்ட் பண்ணுறதுக்கு குறைந்தது 10 வருடங்களாவது எடுக்கும் Canada பழைய நிலைமைக்கு வாரத்துக்கு. இதுக்கு நடுவில் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குது, immigration இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஒரு பிஆருக்கான ஒரு அப்ளிகேஷன் மினிமம் 10 வருடங்களாவது எடுக்கும். காலங்களை வீணடிக்க வேண்டாம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Canada வோட economy, tariff, job loss, unemployment rate, health care, housing இதெல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோம்னு சொன்னால் Canada வழங்குற பிஆருக்கான எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். அதை விட கடந்த அக்டோபர் நவம்பர் காலங்களில் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்து அதிகமாக பேசப்பட்ட விடயம் வந்து immigration இஷ்யூஸ் தான். Canada க்கு எந்த visa ல வந்தாலுமே asylum கிளைம் பண்ணுறாங்க.
ஜெனுவினா உண்மையான டாக்குமெண்ட்டில் நீங்கள் எந்த visa அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு visa கிடைக்கும். அதே மாதிரி உண்மையான முறையில் வந்து நீங்கள் asylum கிளைம் பண்ணால் கூட உங்களுக்கு கேஸ் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் பிஆருக்கான ப்ரோசஸிங் டைமை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
The family applied for permanent residence this summer under Canada's Humanitarian and Compassionate Program. Their youngest son has autism and found great supports at his Ottawa school, and they're ready to settle. But this month, they saw updated processing times posted online that left them stunned. People like the Kushkos, who submitted a humanitarian application recently, the wait time is now more than 10 years. She said it was around 2 years when they first applied. Kushko is not the only one in disbelief, with estimated wait times for the humanitarian stream skyrocketing up to 50 years.
இவங்க உக்ரைன் வாரில் பாதிக்கப்பட்டவங்க. இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே case accept. Family of four, கடைசி பிள்ளைக்கு வந்து ஆட்டிசம் உள்ளது. ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில் தான் ஒட்டவாவில் படித்து வராங்க. இவங்க நினைச்சாங்க இனி Canada தான் இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை என்று சொல்லி பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணும் பொழுது 2 வருடமாக காட்டியது இந்த ப்ராசஸிங் டைம். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக செக் பண்ணி பார்க்கும் பொழுது இவங்களுடைய அப்ளிகேஷனுடைய ப்ராசஸிங் டைம் மினிமம் 10 வருடத்துலேருந்து மேக்சிமம் 50 வருடம் வரை என்று அங்கே காட்டியுள்ளது. அதுக்கு முக்கிய காரணம், அதாவது கனடியன் immigration என்ன சொல்லுதுன்னு சொன்னால்,
Statement, Immigration, Refugees and Citizenship Canada explained how it calculated these lengthy wait times. It's based on the number of applications received and the number of people they're willing to approve. That number has significantly decreased in the past year.
55,074 cases உள்ளது. ஆனால் கேப்ஸ் வந்து ஒரு வருடத்துக்கு 1400 பிஆர்கள் தான் வழங்கப்படும் என்று. அப்படி பார்க்கும் பொழுது 10லேருந்து 50 வருடங்கள் எடுக்கும் இந்த 55,000 கேஸுமே ஆர்டரில் போகும் பொழுது. இந்த நியூஸை கேட்டுட்டு ஒட்டோவாவில் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க எல்லா refugee ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க. அதாவது வந்து நீங்கள் PR எங்களுக்கு குயிக்காக தந்தால் தான் நாங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து இங்கே வாழலாமண்டு.
Need our kids! We need our kids! Separated by thousands of kilometers from their families, with no clue as to when they will see their loved ones again, dozens of refugees seeking permanent residency gathered Sunday to raise their concerns over skyrocketing processing times.
இந்த நபர் வந்து கனடாக்கு வந்து 5 வருடம்.
10 years. It's unbelievable. I hope if I can see my family soon. 4 years old. "Hey, Dad, when can I see you?" Something like that. I keep promising him next month, next year, next month, next year.
Eventually, Nasser stopped making those promises as it became too painful. But with nowhere to go, he remains hopeful that his Canadian dream will eventually become a reality.
I know it's a tough time now for Canada in general, But we have a hope to build ourselves and build with you this country too. I'm certified medical doctor, unfortunately.
இந்த மாதிரி நியூஸை கேட்டுட்டு ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வாலண்டியராகவே வந்து எங்களுக்கு refugee ஸ்டேட்டஸும் வேணாம்னு திரும்பி போகிறவங்களும் இருக்கிறாங்க. இவங்க ஒரு தமிழ் ஃபேமிலி, அதாவது இவங்க ஒரு கப்பிள் 2021ஆம் ஆண்டு visitor visa வில் வந்து asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க தனி ஆட்கள் இல்லை. இவங்களுக்கு ஊரில் 3 வயதுலேயும் 5 வயதுலேயும் பிள்ளைகளை விட்டுட்டு தான் இங்கே visitor visa வில் வந்திருக்கிறாங்க. இப்போ 5 வருடங்களுக்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கு வயது 8ம் 10 வருடம். 5 வருடங்களாக இவங்க பிள்ளையை பார்க்கவே இல்லை. அதே நேரத்தில் இவங்களோட கேஸ் வந்து இன்னும் 5 வருடங்களாகியுமே இன்னுமே இந்த கேஸ் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு கேஸ் முடிஞ்சு பிஆருக்கான ப்ராசஸிங் டைம் எல்லாமே ஒரு மினிமமாக பார்த்தாவே 10 வருடம் எடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு 20 வயது ஆகிவிடும். இவங்களுக்கு வந்து பிஆரா பிள்ளைகளா முக்கியம் என்று கேட்கும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே உழைச்சி நாங்கள் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் காசு அனுப்புகிறோம், அங்கே பிள்ளைகள் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பணமாக பிள்ளைகளாட்ட தான் இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக உள்ளது. 2015ஆம் ஆண்டு asylum கேசஸ் வந்து வெறும் 10,000ஆகத்தான் இருந்தது. இப்போ 2025ஆம் ஆண்டில் வந்து ஆல்மோஸ்ட் 0.5 மில்லியன் கேசஸாக அதிகரித்துள்ளது. இப்போ நார்மலாக நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி கேட்டகரியில் எவ்வளோ காலம் எடுக்கும் ஒவ்வொரு பிஆருக்கு. இப்போ ஹியூமனிடேரியன், அதாவது வந்து ஒரு அகதியாக வந்து நீங்கள் Canada வுக்கு வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு மினிமம் அது கேஸ் பை கேஸ் படி பார்க்கும் பொழுது 12 மாதத்துலேருந்து 600 மாதங்கள், அதாவது 50 வருடம் எடுக்கும் உங்களுக்கு பிஆருக்கான ப்ராசஸிங் டைம். இதே நீங்கள் ஒரு business வந்து ஓப்பன் பண்ணுறீங்க, இங்கே வந்து வந்து இருந்து கொண்டு நீங்கள் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு இப்போ இருக்கிற அப்டேட்டும் படி 420 மாதங்கள், அதாவது 35 வருடங்கள் எடுக்கும். இதே அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் ஒர்க்கராக வந்து நீங்கள் Canada வுக்கு வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு 228 மாதங்கள், அதாவது 19 வருடங்கள் எடுக்கும் பிஆருக்கான ப்ராசஸுக்கு. இதே ஒரு கேர்டேக் கிவராக வாரீங்க, அதாவது அவங்களுக்கு தான் ஆரம்பத்தில் வந்து 2 வருடத்திலேயே PR வழங்கினாங்க. இப்போ வந்து 108 மாதம், அதாவது 9 வருடம் வந்து நீங்கள் வெயிட் பண்ண வேண்டும். 2024ஆம் ஆண்டு 14,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பாதிக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து asylum கிளைம் பண்ணுறதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்லி ரிமூவல் ஆர்டர் கூட வழங்கப்பட்டது. இவங்க Canada வில் இருக்கிறாங்களா, டிபோர்ட் பண்ணப்பட்டாங்களான்னு இதுவரை யாருக்கும் தெரியாது. மீதி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. யாரோ ஒரு immigration கன்சல்டன்ட் மூலமாக தான் இதை செய்திருக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிற immigration கன்சல்டன்ட்ஸ் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாரும் யார் எந்த visa வில் வந்தாலுமே வாங்க asylum கிளைம் பண்ணி கேஸை வின் பண்ணலாம், நிறைய கேஸை நாங்கள் வின் பண்ணி கொடுத்துருக்குறோம்னு சொல்லி 6,000 10,000 டாலர் வந்து காசை வாங்குறாங்க. வாங்கி கேஸை ஃபைல் பண்ணி இந்த கேசஸை வந்து இன்றைக்கி இவங்க டிலே பண்ணாட்டியும் இந்த ப்ராசஸிங் டைம் டிலே பண்ணி டிலே பண்ணி கடைசியாக 100க்கு 95 வீதமான கேசஸ் வந்து கடைசியாக ரிஜெக்டாக தான் ஆகி போகின்றது. உண்மையிலே பிரச்சனை இருக்கிறவங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கேஸ் அக்செப்ட் பண்ணப்படுகின்றது. immigration வெப்சைட்லேயே இருக்குது. அதாவது உங்களுக்கு உங்களோட சொந்த நாட்டுக்கு நீங்கள் திரும்பி போனால் உங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் இந்த கேஸ் வந்து அக்செப்ட் பண்ணப்படும் என்று. கடந்த மாதம் வந்து இப்போ ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்து அதிகமாக பேசப்படுற விடயங்கள் வந்து immigrations இஷ்யூஸ் தான். நிறைய பேர் asylum கிளைம் பண்ணுறாங்க, நிறைய கிரிமினல் விடயங்கள் நடக்கின்றது. ஸோ இவங்க எல்லாருமே நாளைக்கு PR எடுத்து நாட்டின் பாதுகாப்பு கருதி இவங்களுடைய சோஷியல் மீடியாவை வந்து ஏன் செக் பண்ணக்கூடாது, அதாவது ஸ்க்ரீன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கோரிக்கையை வைத்தாங்க. அதுபடி பார்க்கும் பொழுது 2018ஆம் ஆண்டு இவர் Canada க்கு வந்து asylum கிளைம் பண்ணி உள்ளார். இவருடைய கிளைமில் வந்து இவர் America செல்லவே இல்லை. ஆனால் 2025ஆம் ஆண்டு போன மாதம் இவருடைய கேஸ் வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. எதை வச்சு ரிஜெக்ட் பண்ணாங்கன்ட்டு அதில் குறிப்பிடலை. அதாவது ஃபால்ஸ் டாக்குமெண்ட்னு சொல்லி தான் இவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கேள்விப்பட்ட அளவுக்கு இவருடைய சோஷியல் மீடியாவில் இருக்கிற ப்ரொஃபைல் பிக்சர் வந்து இவர் America வில் சான் பிரான்சிஸ்கோ பிரிட்ஜிலேருந்து எடுத்த படம் தான் அதில் இருந்தது. அதை வைத்து தான் வந்து இவரை ரிஜெக்ட் பண்ணியிருக்க வேண்டும் என்று இவருடைய லோயர் வந்து ஒரு ஹிண்டாக வந்து இவருக்கு கூறியுள்ளார்.
Crystal clear to everyone everywhere, asylum is not a shortcut to immigration.
இந்த நியூஸை கேட்ட பிறகு நிறைய பேர் இந்த asylum கிளைம் பண்ணுறாங்க வந்து தங்களுடைய சோஷியல் மீடியா நெட்வொர்க்கே ஃபுல்லாக டிலீட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து visitor visa வில் வந்து இங்கே வந்து டிக்டாக் போன்ற பக்கங்களில் வந்து நிறைய புகைப்படங்கள் இங்கே அவங்க என்ன செய்கிறாங்க, ஊரில் அவங்களுடைய அண்ணா அப்பா மேர் செய்கிற business எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே அவங்களுடைய கேஸுக்கு நாளைக்கு ஒரு பெரிய ஆபத்தாக போய் முடியும். இப்போ Bill C-12 power to cancel, அதாவது இன்னுமே இது முழுதாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படவில்லை. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு கருதின்னு சொல்லி அவங்க என்ன வேணுமென்னாலும் செய்யலாம். உங்களுடைய சோஷியல் மீடியாவில் இருக்கிற ப்ரொஃபைலே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒர்க் பெர்மிட் வந்து உங்களுக்கு கிடைச்சா பிறகும் அதை கேன்சல் பண்ணலாம். student visa வந்து பெர்மிட் கிடைத்தா பிறகும் கேன்சல் பண்ணலாம். visitor visa வில் visa உங்களுக்கு தந்தா பிறகும் கேன்சல் பண்ணலாம். ஏன் கேஸ் அக்செப்ட் பண்ணப்பட்டா பிறகுமே அவங்க வந்து ரீகன்சிடர் பண்ணலாம். ஏன் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு PR வழங்கினா பிறகுமே அந்த பிஆரை பறித்தெடுக்கிறதுக்கு இவங்களுக்கு எல்லா பவரும் உள்ளது.
The reason that they returned the application is that they say that they're not able to identify who is fraud and who is a genuine applicant. So they returned all the applicants.
Skill worker program இப்போ அப்ளிகேஷனே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதில் யார் உண்மையான டாக்குமெண்ட்ஸ், யார் ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ்ன்றது ஒரு பிரச்சனை அல்ல. இவங்க எல்லாருமே பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க.
கவர்மெண்டின் புதிய இதுவும் படி பெர்மனன்ட் ரெசிடென்ட் எண்ணிக்கையை குறைக்க வேணும். மற்றது இவங்க இல்லாட்டியும் Canada வில் இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கிற நிறைய பேர் வேலைக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எந்த வேலை செய்யவும். இப்போ இவங்க எல்லாருமே டெலஸ், ரோஜர்ஸ் போன்ற இடங்களில் தான் வேலை செய்து கொண்டு வராங்க. இப்போ பெல் Canada வில் வந்து ஆல்மோஸ்ட் 700 பீப்புளுக்கு வந்து லே ஆஃப் வழங்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பாதிக்கு மேற்பட்டோர் வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸ் டெம்பரரி ஒர்க்கர்ஸை தான் அவங்க வந்து ஹையர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு லே ஆஃப் வழங்குமா இருந்தால் இவங்க வந்து இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆக மாட்டாங்க. கடைசியாக என்ன நடக்கும்னு சொன்னால் asylum தான் கிளைம் பண்ண போகிறாங்க. இவங்க asylum கிளைம் பண்ணால் வந்து இந்த கிளைமை வந்து கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணாது. எப்படின்னு சொன்னால் நீங்கள் asylum கிளைம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாதவர் என்று சொல்லி இவங்களுக்கு ரிமூவல் ஆர்டர் தான் வழங்கப்படும். அது மட்டும் இல்லை, இதில் எது ஜெனுவின் அப்ளிகேஷன் எது ஃபால்ஸ் ஃபேக் அப்ளிகேஷன் செக் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்ட வந்து ஒர்க் ஃபோர்ஸ் இல்லை, ஆல்ரெடி கட் பண்ணிட்டாங்க. இந்த புது பட்ஜெட்டும் படி இன்னுமே ஒர்க்கர்ஸை வந்து கட் பண்ணத்தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஹாலிடே சீசன்னால் வந்து அதிகமான வேலை வாய்ப்புகள் இப்போ இருக்குது. ஆனால் இப்போ ஜனவரி பிப்ரவரியில் தான் நீங்கள் அதிகமான லே ஆஃபையுமே இனி பார்க்க போகிறீங்க. சீசனுக்கு பிறகு வந்து business எல்லாமே குறைஞ்சு கொண்டு போகும். அப்படி குறைஞ்சு கொண்டு போகும் பொழுது இங்கே உள்ள கம்பெனிஸ் எல்லாமே டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை தான் முதல்ல லே ஆஃப் பண்ணுவாங்க. சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், இவங்களுக்கு ரிமூவல் ஆர்டர் கொடுத்துமே இவங்க நாட்டை விட்டு வெளியில் போகாமல் இருக்கலாம்னு. ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து இவங்க நாட்டை விட்டு போயே ஆக வேணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து இவர் வந்து ஒரு இங்குள்ள கெனடியன் ஒரு கேர்ளை மேரி பண்ணி இவருக்கு ரிமூவல் ஆர்டர் கிடைச்சுமே இவர் நாட்டை விட்டு போகவில்லை. 7-8 ரிமூவல் ஆர்டர் லெட்டரும் வந்தது, வீட்டையும் போய் பார்த்துருக்குறாங்க. அந்த லேடிஸ் கூறியுள்ளார் அவர் இங்கே இல்லை என்று. ஆனால் அவருக்கு ஒரு நாள் வந்து ஒரு வைத்திய உதவி தேவைப்பட்டது. ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டும், எமர்ஜென்சிக்கு போயுள்ளார். இந்த கேர்ள் என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் டாக்குமெண்ட் ஒன்றும் இல்லை, ப்ரைவேட் என்று சொல்லி கையால் காசாக பே பண்ணுறேன்னு சொல்லி ஏதோ அந்த சர்ஜரி நடந்துட்டு, ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் தங்களுடைய சேஃப்டி காரணம் என்று சொல்லி அவங்க immigration பார்டர் சர்வீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, இப்படி ஒரு நபருக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் செய்த நாங்கள், ஆனால் இவ்வளோ ப்ரைவேட்டாக காசு பே பண்ணியிருக்கிறாங்க, அவர்கிட்ட எக்ஸ்பயரி டாக்குமெண்ட்ஸ் தான் கையில் இருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்டர் சர்வீஸ் உடனே வந்து அவரை பிடிச்சு இந்த சர்ஜரி முடிஞ்சு குணமானாக பிறகு அவரை டிப்போர்ட் பண்ணி உள்ளது. இன்றைக்கு நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் Canada நாட்டை விட்டு வெளியில் போகிறோம், எங்களுக்கு இந்த நாடு பிடிக்கவில்லை, இந்த நாட்டில் வேலை செய்ய முடியாது, இது முந்தி மாதிரி நாடு இல்லை என்று சொல்லி நிறைய பேர் இப்போ வெளியில் போக ஆரம்பித்து விட்டாங்க நாட்டை விட்டு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னென்னு சொன்னால் PR தான். பிஆருக்கான டைம் லிமிட், ப்ராசஸிங் டைம், அதாவது 2025ஆம் ஆண்டில் வந்து 3,95,000 பிஆர்கள் தான் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து அந்த லிமிட்லேருந்து இன்னும் அதிகமாகவே பிஆரை வழங்கிட்டாங்க. அதுதான் இன்றைக்கு ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் கேட்கப்பட்ட கேள்வி, ஏன் அதிகமாக வழங்கினீங்க என்று ஒரு கணக்கில்லாமல் வழங்கிட்டாங்க. அதனால் வந்து 2026ஆம் ஆண்டு 3,80,000 பிஆர்கள் தான் கேப்ஸ் தான் இருந்தது வழங்கப்பட வேண்டும். 2027இல் 3,65,000 பிஆர்கள் வழங்கப்பட வேண்டும். இதை கவர் பண்ணுறதுக்கு 2026 27 கேப்ஸை வந்து இன்னுமே குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எல்லாருமே இன்றைக்கு நாட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கான காரணம் வந்து அவங்களுடைய பிஆருக்கான ப்ராசஸிங் டைம் தான். 10 வருடம் 15 வருடம் தங்களால் இனி வெயிட் பண்ண முடியாதுன்னு தான் ஒரு வாழ்க்கை, அதாவது காலங்களை வீணடிக்க கூடாதுன்னு சொல்லி நாட்டை விட்டு வெளியில் போகிற மக்களும் இருக்கிறாங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.